Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், கிரிக்கெட் பேசலாமா? நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் டெஸ்ட் மேட்சை பற்றி பேச மாட்டீங்க, என்ன ஆச்சு, வெறும் கபடி தான்? நான் அப்படி கிடையாது. டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு நிறைய டைம் இருக்குது. இருந்தாலும் டெஸ்ட் மேட்சை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும். துலீப் ட்ராஃபி பற்றி ஆல்ரெடி பேசிட்டேன். துலீப் ட்ராஃபி எவன் கேட்டான்னு நீங்கள் நினைப்பீங்க, அப்படி கிடையாது. துலீப் ட்ராஃபிலேருந்து இப்போ டெஸ்ட் டீமுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ஐபிஎல்லேருந்து உங்களுக்கு T20க்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். White ball different, red ball cricket different. Duleep Trophy இன்னும் 2-3 நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது, செப்டம்பர் 5லேருந்து நினைக்கிறேன். எல்லாரும் விளையாடுறாங்க except few players, Bumrah, Rohit Sharma, Virat Kohli and Hardik Pandya, Ashwin. So இப்போ டெஸ்ட் மேட்ச் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு ப்ரிப்ரேஷன் தான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா வெரி ஹெக்டிக். நெக்ஸ்ட் 11 மாதத்தில் 10 டெஸ்ட் மேட்ச் விளையாடணுங்க. It's not easy. 10 இல்லை, சாரி, 15 டெஸ்ட் மேட்ச் in fact next 10 மாதத்தில். அண்ட் 15 டெஸ்ட் மேட்ச் அவ்வளோ கிட்டத்தட்ட 300 விக்கெட் எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் எல்லா மேட்சும் ஜெயிக்க முடியும். ஹோமில் 2 டீம் கூடயும் அவேல 2 டீம் கூட, மொத்தம் 4 டீம் கூட விளையாடுறோம். It is going to be very tough. பேட்ஸ்மேனுக்கும் சரி, நிறைய ட்ராவலிங் இருக்கும். நல்ல ஒரு ஐபிஎல் வேறு இருக்கும் 2025 ஏர்லியில். அதெல்லாம் முடிச்சு ஃபிட்னஸோட போகணும் எல்லா பிளேயரும். Anyway, it is an interesting test match scenario வரப்போகுது நெக்ஸ்ட் 11 மந்த்ஸுக்கு. I'm happy for that. Test மேட்சை லாங்கர் ஃபார்மேட் விளையாடுறது. ரைட், ஹோம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோமா? ரைட், அண்ட் இன்னொன்று சொல்ல மாட்டேன், இது make or break for so many players. இந்த 15 டெஸ்ட் மேட்ச்சில் தான் உங்களுக்கு தெரியும் யார் யார் ஃபியூச்சர் ப்ராஸ்பெக்ட், யார் ஃபியூச்சரில் இருப்பா, யார் யார் இவங்களாம் நம்ப முடியாதுன்னு நவுத்தி விடணும்னு. நான் வந்து எஸ்டாப்ளிஷ் பிளேயரை பற்றி சொல்லலை. விராட் கோலி, ரோஹித் சர்மா, பும்ரா ஆல் அவங்களாம், அஸ்வின், ஜடேஜா தேர் எஸ்டாப்ளிஷ். மற்றவங்கள பற்றி நான் சொல்கிறேன். ஸ்பெஷலி போலர்ஸ் ஃபிட்டாக இருக்கணும்னா 300 விக்கெட் எடுக்கணும் நீங்கள் 15 டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கணும்னா. ஆமாம், ரைட், பாப்பா என்னன்னு. சரி, ஹோம்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட் மேட்ச் பங்களாதேஷ்க்கு எதிராக. ஆமாம், செப்டம்பர் 19 ஸ்டார்ட் ஆகுது. சென்னையில் தான் ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச். ரெண்டாவது மேட்ச் வந்து கான்பூரில். ரீசெண்டாக தான் பங்களாதேஷ் பாகிஸ்தான் டெஸ்ட் ஜெயிச்சாங்க. ஆமாம், அந்த ஒரு கெத்தோட வருவாங்க. பாகிஸ்தானே பாகிஸ்தான் அடிச்சிட்டோம் பார்த்தியா, யார் நாங்கள் அப்படின்னு. So don't take anyone lightly. அதுவும் இல்லாமல் இந்த பங்களாதேஷ் கூட 3 T20 இருக்குது. அதை பற்றி நான் ஜாஸ்தி பேசல. இது purely about test matches. Right, அதுக்கப்புறம் நியூசிலாந்து 3 டெஸ்ட் மேட்ச். நியூசிலாந்து இங்கே வராங்க அக்டோபர் 16லேருந்து. பெங்களூர், புனே அண்ட் மும்பை இங்கே தான் 3 விளையாட போகிறாங்க. ரீசெண்ட்லி 5 T20 விளையாண்டாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக லாகூரில் போய் நியூசிலாந்து. அதுவும் பி டீம் போச்சு, போய் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. 2 ஜெயிக்கல, 2-2 ட்ரான்னு நினைக்கிறேன். டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க. அதில் பெரிய பெரிய பிளேயர் எல்லாமே இல்லை. அண்ட் இப்போ எல்லாமே பிக் ஸ்டார்ஸ் தான் வர போகிறாங்க. அண்ட் பிப்ரவரி 2024 தான் கடைசி அவங்க டெஸ்ட் விளையாண்டது. சவுத் ஆஃப்ரிக்கா அடிச்சாங்க 2-0ன்னு. ஆமாம், அட் ஹோம் நியூசிலாந்து. Kane Williamson தான் மேன் ஆஃப் the series. அதில் ஒரு மேட்ச் 281 ரன்லேயும் ஒரு மேட்ச் 7 விக்கெட்லையும் ஜெயிச்சாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. சவுத் ஆஃப்ரிக்கா ரபாடா இவரெல்லாம் இருந்தாங்க ஃபாஸ்ட் பவுலிங்லாம். எனிவே, அது அப்போது அட்டாக் பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டும் நல்ல அட்டாக் தான். டிம் சவுதி தான் இப்போ captain. Tim Southee, Matt Henry, Neil Wagner, Kyle Jamieson இவங்கெல்லாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். அண்ட் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, வில்லியம் ரோர்கேன். அவர் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சாங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு இன்னிங்ஸில் 4, இன்னொரு இன்னிங்ஸில் 5, 9 விக்கெட் எடுத்தார். ஆமாம், அது இல்லாமல் ஸ்பின்னர் இவங்ககிட்ட மிச்சல் சாட்னர் இருக்காங்க, ரச்சின் ரவீந்திரா இருக்காங்க. It's a good side. India turning பிச்சஸில் it will be very helpful அவங்களுக்கு. ஸோ நியூசிலாந்துக்கு எதிராக 3 5 டெஸ்ட் மேட்ச் தான் இந்தியாவில் நடக்க போகுது. நெக்ஸ்ட் 10 மேட்சும் அவே மேட்ச். ஒன்று இங்கிலாந்துக்கு கூட 5, ஆஸ்திரேலியா கூட 5. ரைட், வெரி நெக்ஸ்ட் வந்து ஆஸ்திரேலியா கூட தான் 5. இதுக்கு முன்னாடி இன்னொன்று இருக்குது, T20 விளையாடுறாங்க நவம்பர் 6ல் 6ஆம் தேதி 4 T20.
Durban, Centurion, Johannesburg South Africa போய் அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். டெஸ்ட் விளையாடல. ஸோ டெஸ்ட்டுன்னு பார்த்தா அடுத்த டெஸ்ட் வந்து டவுன் அண்டர். எஸ், ஆஸ்திரேலியாவில் 5 டெஸ்ட் மேட்சுங்க. Border Gavaskar Trophy is not going to be easy. November 22 start ஆகுது. பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் வேறு இருக்கும். Perth, Melbourne, Sydney, Adelaide, Brisbane இந்த 5 தான் விளையாட போகிறாங்க. கடைசி test match is at Sydney. And last 2 சீரீஸாக இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அங்கே போய். ஆமாம், and that is very significant. எப்படியா பழி வாங்கணும்னு மிச்சல் ஸ்டார்க், ஹேசல்வுட், பேட் குமின்ஸ் எல்லாம் வருவாங்க இப்போ, ஸ்டீவ் ஸ்மித்லாம். அண்ட் பாப்போம் என்ன ஆகுதுன்னு. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நம்ம தோத்துட்டவங்கிட்ட, ஆனால் கப்பை அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க வர்டான்ட்டு 209 ரன்ல. ஏன்னா அது அஸ்வின் விளையாட வைக்கல. அதை ப்ரிவியூவே இந்த எடுத்து பாருங்க, நான் போட்டிருந்தேன். அஸ்வினை கண்டிப்பாக விளையாடுங்க. ஏகப்பட்ட லெஃப்ட் ஹேண்டரு டிராவிஸ் ஹெட்னா அடிச்சுட்டு போயிட்டு வரேன்னு டிராவிஸ் ஹெட்டு 159 அடிச்சுட்டு போயிட்டார் அந்த டெஸ்ட் மேட்ச் ஃபைனலில். ஆமாம், ரைட். இதெல்லாமே டெஸ்ட் மேட்ச் சைக்கிளில் வர வேண்டியது வரும். ஃபைனலுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், 2018 பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியாவை 2-1 ஜெயிச்சாங்க. ஒரு மேட்ச் ட்ரா ஆச்சு 4 மேட்ச்சில். அதில் புஜாரா தான் மேன் ஆஃப் the series. ரெண்டாவது வாட்டி போனது வந்து 2021 அதுலேயே இந்தியா 2 ஜெயிச்சாங்க, ஆஸ்திரேலியா 1, ஒரு ட்ரா ஆயிடுச்சு. அதில் பேட் கமின்ஸ் தான் man of the series. So last 2 சீரீஸாக Asian country யாருமே அங்கே போய் பேக் டு பேக் ஜெயிச்சதே கிடையாது ஆஸ்திரேலியாவில். ஆஷஸ் நடக்கும் இங்கே அங்கே முன்ன பின்ன இருக்கும். ஏஷியன் கண்ட்ரி அது வரை we want to prove you அப்படின்னு ரெடியாக இருப்பாங்க. ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். சிட்னி மட்டும் தான் உங்களுக்கு டர்னிங் பிச் கிடைக்கும். பாக்கி எல்லாமே fast bowlers, arm should be very strong. Mohammed Shami, Bumrah, இவங்கெல்லாம் have to be fit enough. கண்டிப்பாக ஃபிட்டாக தான் இருப்பாங்க. ஸோ அது ஒரு 5 ஆச்சா. ரைட், அடுத்த 5 யார் பார்த்துருவோம். இங்கிலாந்து கூட தான் 5 டெஸ்ட் மேட்ச்சு பயனீர் லார்ட்ஸில். ரைட், இங்கிலாந்து ஜோ ரூட் இஷ்டத்துக்கும் செஞ்சுரி அடிச்சுட்டே போகிறாரு இப்போ ரீசெண்டாக. அண்ட் பென் ஸ்டோக் இன்ஜுரினால அவர் விளையாடல இப்போ நடக்கிற டெஸ்ட் மேட்சஸ்லாம். ஓலிபப் அவர் தான் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. ரைட், இங்கிலாந்து வர்சஸ் இந்தியா 5 டெஸ்ட் மேட்ச்சு ஜூன் 2025 நடக்க போகுது. ஜூன் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும். லீட்ஸு, பர்மிங்ஹாம், லார்ட்ஸ், அந்த லார்ட்ஸில் கண்டிப்பாக ஒரு மேட்ச் இருக்கும். ஏஜ்பாஸ்டன் தான் மான்செஸ்டர், அப்புறம் ஓவல் லண்டன். இந்த இடத்துல 5 டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. Fast bowlers will totally dominate. Cover cloud cover இருக்கும், ஓவர் காஸ்ட் கண்டிஷன் இருக்கும். டே வந்து ராத்திரி 10 மணிக்கு தான் வெயில் வரும். போயிருக்கேன் நான் லார்ட்ஸ் பார்க்கணுன்னு துபாயிலேருந்து போனேன் லார்ட்ஸில். அது ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், பார்க்க தேடி பாருங்கள் இருக்கும். ஸோ லார்ட்ஸ்லாம் ராத்திரி அந்த இங்கிலாந்தில் பொதுவாக ராத்திரி 10 மணிக்கு தான் இருட்டாகும். ஈவன் அமெரிக்காவில் நாங்கள் இருக்கிற இடத்துல ராத்திரி 8:30 மணி வரைக்கும் வெயில் அடிக்குது. ஆமாம், அதனால் 90 ஓவர் கன்ஃபார்மாக போட்டுருவாங்க. திடீர்னு மழை வரும், திடீர்னு மழை வராது இங்கிலாந்தில். ஸோ அது விராட் கோலி, ரோஹித் சர்மாங்கெல்லாம் தெரியும் எப்படி பேட்டிங் பண்ணணுன்னு. பாப்பா என்ன மாதிரி டீம் எடுக்கிறாங்க ஏதுன்னு. ஸோ டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 11 மந்த்ஸில் 15 டெஸ்ட் மேட்ச், 30 இன்னிங்ஸு. ஏன்னா பேட்ஸ்மேனுக்கும் ஜாலி தான், நிறையா செஞ்சுரிஸ் அடிக்கலாம், நிறையா ஸ்கோர் பண்ணலாம். அண்ட் போலர்ஸுக்கும் நிறைய விக்கெட்ஸ் எடுக்கலாம். பார்க்கலாம் யார் யார் செலக்ட் பண்ணுவாங்க என்னான்ட்டுன்னு போக போக பார்ப்போம். அடுத்தது பங்களாதேஷ் டெஸ்ட் டீம் வந்தோம்னா அதை பற்றி பேசுகிறேன். ஃபஸ்ட்டு அதான் நான் பங்களாதேஷ்க்கு எதிராக ஃபஸ்ட்டு மேட்ச்சு சென்னையில். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். டெஸ்ட் எத்தனை மேட்ச் ஜெயிப்போம் 15ல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். புரியுது, நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.